செந்தில் பாலாஜி உள்ளே இருந்து பார்த்த வேலை, திமுகவில் வெடித்தது உட்கட்சி பூசல், இனிமேல்தான் இருக்கு ஆட்டம். திமுக தலைமையின் அறிவுறுத்தலை ஏற்று பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய கோவை மேயர் கல்பனா, திருநெல்வேலி மேயர் சரவணன் இருவரும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இப்போது அந்த இடத்திற்கு புதிய மேயர்களை நியமித்ததில்தான் திமுகவில் பெரும் மோதல் வெடித்திருப்பது வெளியே வந்துள்ளது. மேயர் தேர்தல் முடிந்ததில் இருந்து திமுகவுக்கு பெரும் தலைவலியை கொடுத்து வந்தது நெல்லை மாவட்ட மேயர் சரவணன் தான். தினம் ஒரு பஞ்சாயத்து வெடித்து வந்தது. அமைச்சர்களும் நேரில் சென்று பஞ்சாயத்தை முடித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த மாதம் இரண்டு மாவட்ட மேயர்களும் தலைமையின் அறிவுறுத்தலை ஏற்று ராஜினாமா செய்தனர். நேற்று நெல்லை மாவட்ட மேயராக திமுக சார்பில் மேயர் வேட்பாளரை தேர்வு செய்ய அமைச்சர்கள் knnehru, thangamthennarasu ஆகியோர் ஆலோசனை நடத்தி நெல்லை மேயர் பதவிக்கு திமுக சார்பாக கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் போட்டியிடுவார் என அதனைத் தொடர்ந்து இன்று கோவைக்கு சென்ற அமைச்சர்கள் கோவை மாநகராட்சி திமுக மேயர் வேட்பாளராக ranganayagi அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அங்கு நடந்த சம்பவம்தான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேயர் வேட்பாளர் போட்டியில் மீனா லோகு என்பவர் இருந்தார். மேயர் வேட்பாளர் ரேஸில் மீனா லோகுவின் பெயரும் அடிபட்ட நிலையில் ranganayagi தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஏமாற்றமடைந்த மீனா லோகு அழுதவாறு சென்றது அனைவரது மத்தியிலும் கவனத்தை பெற்றுள்ளது. அதாவது பல கோடி ரூபாய் செலவு செய்து வந்திருக்கிறோம், சும்மா யாரும் வரவில்லை, ஏன் நம்மிடம் கேட்கவில்லை என புலம்பியே வந்திருக்கிறார். அப்போது அமைச்சர் நேருவின் ஆதரவாளர் ஒருவர் வந்து வாயை மூடிப்போ என்று அடித்து அனுப்பி வைப்பதும், மீனா லோகு செய்தியாளர்கள் சந்திப்புக்கு திமுக நிர்வாகிகள் மறுப்பு தெரிவித்ததும் தொடர்பான காட்சிகள் இணையத்தில் வைரலாக இதுதான் பெண்ணுரிமைக்கான கட்சியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் கோடி ரூபாய் செலவு செய்ததாக ஆதங்கத்தில் தெரிவிக்கும் மீனா லோகு மேயராக வந்தால் அந்த பணத்தை எடுக்க ஊழலை தான் செய்வார் என கருத்துக்களை முன்வைக்கின்றனர். ஒரு பக்கம் கோவைக்கு மேயராக தேர்வு செய்து ranganayagi பின்புலம்தான் அதிர்ச்சியை கொடுக்கிறது. இவரை அமைச்சர் knnehru and team தேர்வு செய்திருந்தும் கூட இவரும் மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜி சாய்ஸ் என்றே கூறப்படுகிறது. கோவையின் புதிய மேயராக தேர்வாக உள்ள 29வது வார்டு கவுன்சிலர் ranganayagi முதல் முறை கவுன்சிலர் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது தேர்தலில் நிற்கவே செந்தில் பாலாஜி மூலம் நேரடியாக தேர்வாகி தேர்தலில் நின்றார். எளிய பொருளாதார பின்புலத்தை கொண்ட இவர் தற்போதும் வாடகை வீட்டில்தான் வசித்து வருகிறார். திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் மேயர் பதவியை எதிர்பார்த்த நிலையில் ரங்கநாயகிக்கு கட்சித் தலைமை வாய்ப்பு வழங்கியிருப்பது செந்தில் பாலாஜியின் பவரை காட்டுகிறது என கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கும் செந்தில் பாலாஜிதான் வேலை பார்த்ததாக சில தகவலும் வெளியானது. உள்ளே இருந்தாலும் செந்தில் பாலாஜியின் செல்வாக்கு குறையவில்லை. அந்த 10 ரூபாய் காசு திமுகவுக்கு லாபம்தான் என அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.